இலங்கையின் முதற்தர விளையாட்டு இணையதளமான thepapare.com Cricket Kalam நிகழ்ச்சியிலே மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. அந்த வகையிலே இன்றும் எங்களுடன் இணைந்திருக்கிறார் இலங்கையினுடைய முன்னாள் வேகப்பந்து வீச்சாளரும் தற்போதைய போட்டி மத்தியஸ்தருமான திரு பிரதீப் ஜெயபிரகாஷ் அவர்கள். வணக்கம் பிரதீப்.
வணக்கம்.
பிரதீப், எங்களுடைய கடந்த வார கிரிக்கெட் களம் நிகழ்ச்சியிலே கதைத்திருந்ததை போன்று இலங்கை அணியினுடைய நியூசிலாந்துக்கு எதிரான தொடர் இப்பொழுது ஆரம்பமாகி முதலாவது போட்டி முடிவடைந்திருக்கிறது. இந்த நிலைமையிலே இந்த போட்டி உலக கிரிக்கெட் ரசிகர்கள் பலரினுடைய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், முதலாவது இன்னிங்ஸிலே டொம் லத்தமினுடைய ஒரு அபார இரட்டை சதம், அதனைத் தொடர்ந்து இரண்டாவது போட்டியிலே நான்காம் நாள் முழுவதுமாக Angelo Mathews, Kusal Mendis ஆகியோர் தங்களுடைய அபார துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்தியதன் காரணமாக இன்றைய உலக கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியிலே இது ஒரு மிகப்பாரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஆகவே இந்த போட்டி சார்பாக உங்களுடைய பார்வை எவ்வாறாக இருக்கிறது?
நிச்சயமாக ஒரு இலங்கை அணியின் பெர்ஸ்பெக்டிவில் மிகவும் சிறப்பாக துடுப்பாட்டத்தில் பிரகாசித்திருந்தனர். Angelo Mathews மற்றும் Kusal Mendis, திமுத் கருணாரத்ன, நிரோஷன் திக்வெல்ல ஆகிய வீரர்கள் மிகவும் சிறப்பாக பிரகாசித்திருந்தனர். கடைசி 6 மாத காலமாக இலங்கையின் துடுப்பாட்டம் தான் ஒரு பிரச்சனைக்குரிய விடயமாக இருந்தது. ஆனால் இந்த போட்டியில் ஒரு கட்டத்தில் இலங்கை அணி படுதோல்வி அடையும் நிலையில் இருந்து இந்த துடுப்பாட்டத்தின் காரணமாக போட்டியை சமநிலையில் முடிக்கக்கூடியதாக இருந்தது. மிகவும் ஒரு பாசிட்டிவான விடயம் மற்றும் எதிர்காலத்திலும் உள்ள போட்டிகளுக்கு இந்த இளம் அணி முன்னேறும் என்ற நம்பிக்கை பல ரசிகர்கள் மத்தியில் உருவாகியுள்ளது இந்த பிரகாசித்த விதத்தினால்.
எங்களுடைய இந்த முதலாவது நியூசிலாந்துக்கு எதிரான போட்டி இலங்கை ரசிகர்களுக்கு மீண்டும் இலங்கை கிரிக்கெட்டின் மீதான ஒரு காதலை தோற்றுவித்திருக்கிறது என்று கூறலாம். இந்த இலங்கை அணியினுடைய இந்த போட்டியில் அவர்களுடைய வெளிப்பாடுகள், அவர்களுடைய ஒட்டுமொத்தமான கிரிக்கெட் என்கின்ற அடிப்படையிலே எவ்வளவு தூரம் பிரகாசித்திருந்தார்கள், இரண்டாவது போட்டியிலே இது எவ்வளவு தூரம் தாக்கம் செலுத்தும் என்கிற உங்களுடைய கருத்து எப்படி இருக்கிறது?
நிச்சயமாக இந்த துடுப்படுத்த ஆடிய விதம் ரெண்டாவது போட்டியிலும் தொடர்ந்து கன்சிஸ்டனாக துடுப்படுத்த ஆடுவார்கள் என்ற நம்பிக்கையை உருவாக்கி இருந்தது. ஏனென்றால் கடைசியாக 10 ஆண்டுகளுக்கு முன்புதான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது இப்படிப்பட்ட ஒரு சாதனை படைத்த பார்ட்னர்ஷிப் குமார் சங்கக்கார மஹேல ஜெயவர்தன தென்னாப்பிரிக்க அணிக்கிடையில் எதிராக பெற்றிருந்தனர். அப்படியான சாதனைகளை மீண்டும் படைக்கக்கூடிய துடுப்பாட்டத்தில் திறமை வாய்ந்த வீரர்கள் உள்ளனர் என்ற நம்பிக்கை தற்பொழுது எல்லோர் மத்தியிலும் உருவாகியுள்ளது.
இலங்கை அணியினுடைய இந்த நாலாவது விக்கெட் பார்ட்னர்ஷிப் என்பது இரண்டு இன்னிங்ஸ்களிலுமே கடந்த போட்டியிலே சிறப்பாக இருந்தது. முதலாவது இன்னிங்ஸிலே Angelo Mathews மற்றும் திமுத் கருணாரத்னா ஆகியோருடைய இணைப்பாட்டம், இரண்டாவது இன்னிங்ஸிலே Angelo Mathews மற்றும் Kusal Mendis ஆகியோருடைய இணைப்பாட்டம் என இந்த இலங்கை அணியினுடைய துடுப்பாட்டம் இந்த போட்டியிலே மிகவும் சிறப்பானதாக அபாரமானதாக இருந்தது என்று கூறலாம். ஆகவே இது பற்றி உங்களுடைய இலங்கையினுடைய துடுப்பாட்டம் பற்றிய கருத்து எப்படி இருக்கிறது?
Angelo Mathews மிகவும் ஒரு திறமை வாய்ந்த தற்பொழுது அணியிலுள்ள மிக சிறந்த துடுப்பாட்ட வீரர். இவர் அணிக்குள் வந்த காலத்திலிருந்து 2009ஆம் ஆண்டு அணிக்குள் சர்வதேச போட்டிகளுக்கு வந்த காலத்திலிருந்து மிகவும் சிறப்பாக தொடர்ந்து பிரகாசித்து வந்தார். ஆனால் கடைசி ஓராண்டு காலமாக இவருக்கு வந்த உபாதை காரணமாக அவருடைய தலைமை பதவியில் இருந்த அந்த பாரம் காரணமாக அவருடைய துடுப்பாட்டம் எக்ஸ்பெக்டட் ஸ்டாண்டர்ட் அளவுக்கு இருக்கவில்லை. ஆனால் மீண்டும் அவருடைய இன்ஜரியிலிருந்து அவர் ட்ராப் ஆகி மீண்டும் அணிக்குள் வந்த காலத்தில் இருந்து தற்பொழுது அவருடைய தலைமை பதவியில் இருக்கின்ற பாரமும் அகற்றிய நிலையில் மிகவும் சிறப்பாக எங்களுக்கு Angelo Mathews ஐ அணியில் அந்த அனுபவத்துடன் அந்த திறமையுடன் ஃப்ரெஷ்ஷாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அதை விட அவரை சுற்றி இருக்கின்ற மற்ற திறமை வாய்ந்த டிமுத் கருணாரத்ன, திக்வெல்ல போன்ற வீரர்களின் ஆட்டம் கண்ட்ரிபியூட் பண்ணுவதால் மிகவும் வலுவான ஒரு துடுப்பாட்ட அணியாக இருக்கின்றது. ஆனால் எதிர்வரும் போட்டிகளிலும் இவர்கள் கன்சிஸ்டனாக துடுப்படுத்த ஆடுவார்களாக இருந்தால் நிச்சயமாக அணி முன்னேறி செல்வதற்கு வாய்ப்பு உண்டு.
இது மட்டுமல்லாமல் இந்த போட்டியிலே இலங்கை அணி சார்பிலே மெத்யூஸ் மற்றும் மெண்டிஸ் ஆகியோருடைய இந்த அபார இணைப்பாட்டமானது நிறைய சாதனைகளை முறியடித்திருந்தது என்று. ஆகவே இந்த சாதனைகள் எப்படிப்பட்ட சாதனைகளை இவர்கள் முறியடித்திருக்கிறார்கள் என்று ரசிகர்களுக்கு உங்களால் கூற முடியுமா?
ஆசிய போட்டிகளில் தான், ஆசிய அணிகளுடன் ஆசியாவில் நடக்கின்ற போட்டிகளில் தான் கூடுதலாக இப்படியான ஒரு லாங் பார்ட்னர்ஷிப்பை இதற்கு முதலில் வீரர்கள் பெற்றிருந்தனர். ருஷான் மானாம ஜெயசூரிய, அசங்க குருசிங்க, அர்ஜுன ரணதுங்க, மஹேல ஜாவதன சங்கக்கார ஆகிய வீரர்கள் பெற்றிருந்தனர். ஆனாலும் தென்னாப்பிரிக்கா, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற ஆடுகளங்களில் மிகவும் சேலஞ்சிங்காக வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு ஃபேவரபிளாக இருக்கின்ற கண்டிஷன்ஸில் இப்படி துடுப்படுத்த ஆடியது இதுவே முதல் தடவையாக அமைகின்றது.
ஆம், நிச்சயமாக. அதாவது சேனா அணிகள் என்று கூறுவார்கள். இந்த சவுத் ஆப்பிரிக்கா, இங்கிலாந்து, நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற அணிகளுக்கு எதிராக இப்பொழுது ஒரு டெஸ்ட் போட்டியை சமநிலையில் முடிவு செய்வது ஒரு பெரிய கஷ்டமான விடயமாக இருக்கிற நிலைமையிலே இப்படிப்பட்டதொரு பாரதூரமான ஒரு இணைப்பாட்டம் எங்களுக்கு ஒரு வலுவானதாக அமைகிறது. அத்துடன் Angelo Mathews இப்பொழுது 8 இடங்கள் முன்னேறி டெஸ்ட் தர வரிசையிலே 16வது இடத்திற்கும், Kusal Mendis 2 இடங்கள் முன்னேறி 18வது இடத்திற்கும் வந்திருப்பது எங்களுடைய அணியினுடைய துடுப்பாட்டத்தை மேலும் வலுப்பெறச் செய்கிறது. ஆகவே இப்படி இருக்கையிலே லஹிர் குமாரவினுடைய பந்து வீச்சு பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
எங்கள் எல்லோருக்கும் தெரியும், நியூசிலாந்தில் வேக பந்து வீச்சாளர்களுக்கு மிகவும் ஃபேவரபிளான கண்டிஷன்ஸை தான் அவர்கள் கூடுதலாக டெஸ்ட் போட்டிகளில் அளித்து வருகின்றனர். லஹிரு குமாரவின் அந்த பவுன்ஸ், அவருடைய வேகம் மற்றும் ஆஃப் the pitch சீமாகும் அந்த திறமை அவற்றுக்கு சூட்டபிளான கண்டிஷன்ஸாக இருக்கின்றது. இதற்கு முதலும் சவுத் ஆப்பிரிக்காவில் அவர் மிகவும் சிறப்பாக பிரகாசித்திருந்தார், வெஸ்ட் இண்டீஸில் மிகவும் பிரகாசித்திருந்தார்.
இப்படி ஃபேவரபிளான கண்டிஷன்ஸில் அவருடைய பந்து வீச்சு மிகவும் எஃபெக்டிவாக இருக்கின்றது.
நிச்சயமாக. ஆகவே இது இவ்வாறு இருக்க எங்களுடைய இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான நீங்கள் எதிர்பார்க்கின்ற அணி எவ்வாறானதாக இருக்கும், அல்லது அதிலே ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா? இது பற்றிய உங்களுடைய பார்வை எப்படியாக இருக்கிறது?
என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், தனஞ்சய டிசில்வா கடைசியாக நடந்த 3-4 டெஸ்ட் போட்டிகளில் பிரகாசிக்க தவறி இருந்தார். ரோஷன் சில்வா இதற்கு முதலில் கடைசியில் நடந்த போட்டியில் மிகவும் சிறப்பாக துடுப்படுத்தாடி இருந்தார். என்னை பொறுத்தவரையில் தனஞ்சய டிசில்வாவுக்கு பதிலாக ரோஷன் சில்வாவை உட்கொண்டால் அந்த ஒரு மாற்றமே என்னை பொறுத்தவரையில் அடுத்த டெஸ்ட் போட்டிக்கு சரியான 11 அணியாக இருக்கும்.
ஆகவே அப்படிப்பட்ட ஒரு 11 அணிக்கு கிறிஸ்ட்சர்ச் எந்த விதமான ஒரு பிரதிபலிப்பை கொடுக்கும்? கிறிஸ்ட்சர்ச் சம்பந்தமான அவர்களுடைய பிச், அவர்களுடைய காலநிலை சம்பந்தமாக ஏதாவது கருத்துக்கள் இருக்கிறதா?
கூடுதலாக வெலிங்டனில் விட கிரைஸ்ட் சர்ச் வேக பந்து வீச்சாளர்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். அதுவும் நிச்சயமாக இரண்டாவது இன்னிங்கில் கூட விக்கெட் லைவ்லியாக இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் இருக்கின்றது. ட்ரெண்ட் போல்ட், டிம் சவுதி ஆகிய வீரர்கள் இரண்டாவது இன்னிங்ஸிலும் மிகவும் சவாலாக அமைவார் என்றதுதான் என்னுடைய கருத்து.
ஆகவே முதலாவது போட்டி சமநிலையிலே முடிந்திருக்கிற இந்த நிலைமையிலே இந்த தொடரை நிர்ணயிக்க போகிற இந்த இறுதிப் போட்டியை இரண்டு அணிகளும் எவ்வாறு அணுக வேண்டும்?
இலங்கை அணியை பொறுத்தவரையில் அவர்கள் துடுப்படுத்த ஆட்டத்தில் இவ்வளவு இதை போன்று கன்சிஸ்டனாகத்தான் இருக்க வேண்டும். வேக பந்து வீச்சாளர்கள் சுரங்க லக்மால், கசுன் ராஜித ஆகிய வீரர்கள் இதை விட கொஞ்சம் கூடுதலாக கண்ட்ரிபியூட் பண்ண வேண்டும். அவர்கள் சிறப்பாக பந்து வீசி இருந்தாலும் அவ்வளவு த்ரெட்னிங்காக இருக்கவில்லை. கிரைஸ்ட் சர்ச்சில் வேக பந்து வீச்சாளர்களுக்குரிய அசிஸ்டன்ஸுடன் இவர்களுடைய கண்ட்ரிபியூஷன் நிச்சயமாக அணியின் வெற்றி தோல்வியை அப்ரோச் பண்ணும் விதத்தில் ஒரு வித்தியாசத்தை கொண்டு வரும்.
எங்களுடைய டெஸ்ட் போட்டிகள் ஒரு பக்கம் இருக்க, எங்களுடைய இன்னொரு முக்கிய இலக்கு 2019ஆம் ஆண்டுக்கான உலகக்கிண்ணம். அந்த வகையிலே இதனைத் தொடர்ந்து எங்களுக்கு இருக்கிறது நியூசிலாந்து அணிக்கு எதிரான ஒரு நாள் மற்றும் 20க்கு 20 தொடர் போட்டிகள். ஆகவே இந்த போட்டிகளுக்கு லசித் மலிங்க இப்பொழுது புதிய தலைவராக நிர்ணயிக்கப்பட்டு நிரோஷன் டிக்வெல்ல உபதலைவராக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற நிலைமையிலே எங்களுடைய இந்த அணியினுடைய குழாம் சம்பந்தமாகவும் அல்லது அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் எவ்வாறாக இருக்கிறது இலங்கை ரசிகர்கள் மத்தியிலே?
நிச்சயமாக புதிதாக தெரிவு செய்யப்பட்ட இந்த தேர்வுக்குழு மிகவும் சிறப்பான ஒரு முடிவை எடுத்தது. ஏனென்றால் 7-8 மாதங்கள் உலகக்கோப்பைக்கு இருக்கும் போது இதற்கு முதலில் தலைமை வகித்த Angelo Mathews, தினேஷ் சந்திமால், திசர பெரேரா ஆகியவர்கள் அவர்களுடைய லீடர்ஷிப் குவாலிட்டிஸை எக்ஸிபிட் பண்ணுவதில் தவறியிருந்தனர். இப்படியான நிலைமையில் லசித் மாலிங்கவின் அக்ரஷன், அவருடைய அனுபவம், அவருடைய திறமை எல்லாம் இன்னும் 7-8 மாதங்களே உலகக்கோப்பைக்கு இருக்கும் பொழுது அவருடைய அப்பாயின்மெண்ட் என்னை பொறுத்தவரையில் நல்லதொரு முடிவாகவே எனக்கு தெரிகின்றது.
எங்களுடைய ரசிகர்கள் அனைவருமே அறிந்திருப்பார்கள், கடந்த 20க்கு 20, அதாவது 2014ஆம் ஆண்டில் இடம்பெற்ற 20க்கு 20 உலகக்கிண்ண போட்டியிலே அரையிறுதிப் போட்டியிலே லசித் மாலிங்கவை தலைவராக நியமித்ததன் பின்னதாக 2 போட்டிகளையும் வெற்றி பெற்று எங்களுக்கு கிண்ணத்தை கொடுத்திருந்தார். ஆகவே அதே போன்றதொரு உலக கிண்ணத்தை இந்த உலக கிண்ணத்திலும் எதிர்பார்க்க முடியும் என்று நினைக்கிறேன். ஆகவே இப்படிப்பட்ட நிலைமையிலே மீண்டும் அஞ்சலோ மெத்யூஸை அணிக்குள்ளே உள்ளெடுத்திருக்கிறார்கள். Asela Gunarathna மீண்டும் அழைக்கப்பட்டிருக்கிறார், சீக்குகே பிரசன்னா அழைக்கப்பட்டிருக்கிறார். இவர்கள் ஏன் அழைக்கப்பட்டிருப்பார்கள் அல்லது இவர்களுடைய மீளழைப்பு எங்களுக்கு சாதகமாக அமையுமா?
இந்த நீங்கள் குறிப்பிட்ட இந்த மூன்று வீரர்களும் 30 வயதை தாண்டிய வீரர்கள். இதற்கு முதலில் யங்ஸ்டர்ஸுடன் ஒரு டீமை க்ரூம் பண்ணுவதற்குத்தான் கிரஹாம் லெப்ராயின் தலைமையின் கீழ் வந்த தேர்வுக்குழு பிளான் பண்ணியிருந்தது. ஆனால் அந்த யங் வீரர்கள் பிரகாசிக்க தவறியமையால் இந்த எக்ஸ்பீரியன்ஸுடன் இங்கிலாந்தில் நடைபெறும் உலகக்கோப்பைக்கு எக்ஸ்பீரியன்ஸுடன் போவதுதான் என்னை பொறுத்தவரையிலும் என்ற ஒப்பீனியனின் படி சரியான முடிவு என்று நான் நினைக்கின்றேன்.
ஆகவே இவர்களுடைய மீள அழைப்பு எங்களுக்கு ஒரு அனுபவம் வாய்ந்த அணியை எதிர்வரும் உலக கிண்ணத்திற்கு கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையுடன் இன்னொரு மிகவும் சந்தோஷமான விடயம் என்னவென்று சொன்னால், நாங்கள் கடந்த கிரிக்கெட் களம் நிகழ்ச்சியிலே கதைத்திருந்தது போல இலங்கையினுடைய வளர்ந்து வருவோருக்கான ஆசிய கிண்ணம் நடைபெற்று இப்பொழுது முடிந்திருக்கிறது. இந்த இறுதிப் போட்டியிலே வெறுமனே 3 ரன்களால் ஒரு அபார வெற்றியினை, அபார வெற்றி என்றால் அது ஒரு த்ரில்லிங்கான வெற்றியினை இலங்கை அணி பெற்றிருந்தது. ஆகவே இந்த வளர்ந்து வருவோனுக்கான ஆசிய கிண்ணம் எங்களுடைய எதிர்கால இலங்கை அணி சார்பாக எப்படிப்பட்டதொரு எதிர்பார்ப்பை கொடுத்திருக்கிறது அல்லது இந்த ஆசிய கிண்ணம் சார்பாக உங்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்கிறது?
நிச்சயமாக ஒரு நல்ல விடயம் என்னென்றால் இரண்டு வீரர்கள் இந்த ஆசிய கிண்ண போட்டிகளில் ஹைலைட்டாகி இருக்கின்றனர். ஒன்று கமிந்து மெண்டிஸ், சகலத்துறை ஆட்டக்காரர். மற்றைய வீரர் லசித் எம்புல்தெனியா, லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். இந்த ரெண்டு பேரும் நிச்சயமாக அணியின் எதிர்காலத்தில் அணியின் ரேங்க்ஸில் கன்சிடரேஷனுக்கு செலெக்ஷன்ஸில் கட்டாயமாக இருப்பார். மற்றது ரங்கன் ஹேரத்தும் ஓய்வு பெற்ற நிலையில் இப்படியான இளம் வீரர்கள் முன்னுக்கு வருவது நிச்சயமாக இலங்கை அணியின் கிரிக்கெட்டுக்கு எதிர்காலத்துக்கு நல்ல விடயமாக இருக்கின்றது.
ஆகவே இலங்கை அணி இந்திய அணியை வெறுமனே 3 ஓட்டங்களால் ஆர் பிரேமதாச மைதானத்திலே வெற்றி பெற்றிருந்தது. இதிலே முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால் 49 ஓவரிலே 12 ஓட்டங்களுக்கு கிட்டதாக பெற வேண்டிய இருந்த நிலைமையில் லசித் அம்பல்தனியை வெறுமனே 2 ஓட்டங்களை மட்டும் கொடுத்து கட்டுப்படுத்தியதன் காரணமாக இறுதி ஓவர் கமிந்து மெண்டிஸ் இலகுவாக பந்து வீசி அந்த போட்டியை எங்களுக்காக சார்பாக மாற்றக்கூடியதாக இருந்தது. இதிலே கமிந்து மெண்டிஸும் 5 போட்டிகளில் 4 அரை சதங்களை விளாசி இருக்கிறார், 8 விக்கெட்களை வீழ்த்தியிருக்கிறார். இப்படியாக எதிர்கால கிரிக்கெட் அணிக்கு ஒரு சிறந்த சகலதுறை ஆட்டக்காரரையும் ஒரு சிறந்த இடதுகை சுழற்பந்து வீச்சாளரையும் இலங்கை அணி கொடுத்திருக்கிறது. ஆகவே இப்படி இருக்கிற நிலைமையிலே எதிர்காலத்திலே இருக்க போகின்ற உலக கிண்ணமாக இருக்கலாம் அல்லது அதை தொடர்ந்து வரப்போகிற போட்டிகளாக இருக்கலாம், இது அத்தனையும் இலங்கை அணிக்கு சார்பானதாக அல்லது இலங்கை அணியை வலுவூட்டுகின்ற ஒரு விடயமாக மாற்றும் என்கின்ற நம்பிக்கையுடன் இன்றைய கிரிக்கெட் களம் நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்கிறோம். இன்னும் ஒரு கிரிக்கெட் களம் நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.